இருக்கிற விவசாய நண்பர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, கடல் பாசி உரம்னா என்ன, அதை எப்படி தயாரிக்கிறது அப்படின்றத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா கடல் பாசி உரம்ன்றது வந்து நிறைய கடல் பாசி உரங்கள் இருக்குங்க. கடலில் இருந்த நம்ம கடலில் போகிறோம் இல்லையா, இப்போது கடல் பக்கத்தில் உள்ளவங்களுக்கு தெரியும். இப்போ ராமேஸ்வரம் கடலாக இருந்தாலும் சரி, தஞ்சாவூர் கடலாக இருந்தாலும் சரி, வேறு எந்த கடலாக இருந்தாலும் உள்ளே போனீங்கன்னா ஒரு கடல் பாசி கிடைக்குங்க. அந்த கடல் பாசியில் இருந்து எடுத்து நம்ம உரம் தயாரிக்கிறது தான் கடல் பாசி உரம். இது வந்து அஸ்கோபைலம் நோடோசம் அப்படின்னு சொல்லுவாங்க சில கடல் பாசி உரத்தை. சிலது வந்து லேமினேரியான்னு கடல் பாசி உரம் இருக்குது, ஆல்கே இருக்குது. இது எல்லாம் சேர்ந்தது தான் கடல் பாசி உரம். அந்த கடல் பாசியை எடுத்துட்டு வந்து அதிலிருந்து இயற்கையான முறையில் தயாரிக்கக்கூடிய நச்சு இல்லாத ஒரு உரம் தான் கடல் பாசி உரம். அதாவது இயற்கையானது இது. கடல் பாசி உரத்தில் எதுவும் செயற்கை கிடையாது. இன்னொன்று வந்து நச்சு இல்லாதது, நஞ்சே கிடையாது அதில். முழுமை முழுமையாக வந்து இயற்கை, எந்த விதமான கெமிக்கலும் இதில் கிடையாதுங்க. அதுவும் இல்லாமல் இந்த கடல் பாசி உரத்தில் வந்து அதிக அளவிலான புரதச்சத்துக்கள் இருப்பதனால வந்து பயிருக்கு வந்து நல்ல அதிகப்படியான சத்துக்களை கொடுக்குது. அதனால் வந்து பெரும்பாலான கடைகள்லையும் சரி எல்லா இடத்துலையுமே வந்து கடல் பாசி உரம் வந்து கரைசல் வடிவத்திலையும் கிடைக்குது, அது குருணை வடிவத்திலையும் கிடைக்குது. இப்போ நிறைய பேர் சொல்லுவாங்க கிழக்கிற குருணைம்பாங்க. நெல்லுலாம் பார்த்தீங்கன்னா தூர் கட்டுறதுக்கு வந்து கிழக்குற குருணைம்பாங்க. இது வந்து கடல் பாசி குருணை தான். கடல் பாசி குருணையை வந்து நீங்கள் போடும்போது நல்லா வந்து தூர் கட்டி வரும், நல்லா வேர் வளர்ச்சி அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் வந்து கிழக்கிற உரம்பாங்க. இதில் அப்படி என்னென்னலாம் சத்துக்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்பிகே எல்லாமே இருக்குது. தலைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து. நம்ம சொன்ன மாதிரி இது என்பிகே இருக்குது. தலைச்சத்து வந்து உங்களுக்கு வந்து இலை தலைகள் வந்து வளர்றதுக்கு உபயோகப்படுத்துது. பாஸ்பரஸ் மணிச்சத்து வந்து வேர் வளர்ச்சிக்கு உதவுது. இன்னொன்று வந்து பொட்டாஸ் வந்து மலர் பூன்னு வச்சுக்கோங்களேன், காய்கள் அதெல்லாம் வந்து காய்க்கிறதுக்கும் கனிகள் உருவாவதற்கும் வந்து இந்த பொட்டாஸ் சத்து மிக முக்கியம். இந்த மூன்று வகையான சத்துக்களும் இயற்கை முறையில் இதில் இருக்குது. அது தவிர இரண்டாம் நிலை சத்துக்கள்னு சொல்லக்கூடிய கால்சியம், மெக்னீசியம், சல்ஃபர் போன்ற இரண்டாம் நிலை சத்துக்களும் இருக்குது. அதோடு சேர்ந்து நுண்ணூட்ட சத்துக்களான கொஞ்சம் போரான், இந்த மாதிரி ஜிங்க்கு, இந்த மாதிரி நுண்ணூட்ட சத்துக்களும் இதில் இருக்குதுங்க. ஓகேங்களா? இதனால என்னென்னலாம் நன்மைகள் இருக்குது அப்படின்னு பார்ப்போம். இந்த கடல் பாசி உரம் போடுறதுனால என்ன நன்மை கிடைக்குது? இலைகள் வந்து பச்சை நிறமாக மாறுது. பச்சை நிறம், பச்சையாக வச்சிருக்கோம் இலையை. ஏன்னா குளோரோஃபில் தானே வந்து இலையத்தை வந்து பச்சையத்துக்கு வந்து குளோரோஃபில் அப்படிம்பாங்க. குளோரோஃபில் வந்து உங்களுக்கு அதிகமாக இருந்தால் தான் இலை வந்து உங்களுக்கு பச்சையாக இருந்தால் தான் சூரிய ஒளியில இருந்து அந்த ஒளியை பயன்படுத்தி இந்த குளோரோஃபில்ன்ற இலையில உள்ள ஒரு இது வந்து ஒளிச்சேர்க்கை மூலமாக தனக்கு தேவையான உணவை தானே தயாரிச்சுக்குது. ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம வந்து உரம் போடுறோம்னு வச்சுக்கோங்களேன். எவ்வளோ உரம் போட்டுற போகிறோம்? இப்போ மக்காச்சோளம்லாம் எடுத்திங்கன்னா நாற்பது டன்னு வருது வருது நெல் வந்து நிறையா வருதுன்னா அந்த நாற்பது டன்னு உரமாக நம்ம கொட்டுறோம் இல்லை, ஒரு ரெண்டு மூட்டையோ மூணு மூட்டையோ ஓடுறோம். அப்போ அந்த அவ்வளோ உரம் எங்கேருந்து கிடைக்குது? எங்கேருந்து கிடைக்குதுன்னா பயிர் வந்து தனக்கு தேவையான உணவை வந்து தானே இயற்கை முறையில் சூரிய ஒளியிலிருந்து இந்த ஒளிச்சேர்க்கை மூலமாக தயாரிக்கிறது. இதுக்கு வந்து இந்த கடல் பாசி உரம் வந்து மிக முக்கியமான பண்புகளை வகிக்கிறது. அதோடு மட்டுமல்லாமல் ஸ்ட்ரெஸ் டாலரன்ஸ் அப்படிம்பாங்க. ஸ்ட்ரெஸ் டாலரன்ஸ் அப்படின்னா ஸ்ட்ரெஸ் டாலரன்ஸ் அப்படின்னா அதிக வெப்பம், ட்ரவுட்டு, வறட்சி போன்ற இருந்துச்சுன்னா அதிக வெப்பம் வறட்சி போன்றதில் தாங்கி பயிர் வந்து பசுமையாக இருக்கும். வெப்பம் வறட்சி இருந்தாலும் பசுமையாக இருக்கும். இன்னொன்று வந்து பூக்கும் காலத்தினை குறைக்கும். இப்போ அதிகமாக வந்து பூக்கு இது மேலே ஸ்ப்ரே பண்ணுறதுனால என்ன ஆகுனா சீக்கிரமாக வந்து பூ எடுக்காத வந்து சீக்கிரமாக பூ எடுக்கும். காய்கள் வந்து கனிகள் வந்து வேகமாக காய்க்கும். காய்கள் கனிகள் என்ன பண்ணால் காய் கனிகள் வந்து வேகமாக வந்து உங்களுக்கு காய்க்க ஆரம்பிக்கும். இதெல்லாம் வந்து இதோட மிக முக்கியமானது. இப்போ வந்து நம்ம வந்து கடல் பாசி உரத்தை எப்படி தயாரிக்கலாம், வீட்டிலேயே நம்ம கடல் பாசி உரத்தை தயாரிக்க முடியுமா அப்படின்னா தயாரிக்க முடியும். உங்கள் கையில் கடல் பாசி இருக்கணும். பொதுவாக பார்த்தீங்கன்னா கடலோர பகுதியில் உள்ள கிராமங்களில் வந்து விவசாய நிலங்கள் வந்து கடல்லே வந்து கடல் பாசி உரங்கள்லாம் மிதந்துட்டு இருக்குங்க. அதை வந்து த நம்ம கலெக்ட் பண்ணிட்டு வரலாம். கலெக்ட் பண்ணிட்டு வந்து காய வச்சு நம்ம க பண்ணிக்கலாம். இப்போ எப்படின்னா புதிய கடல் பாசி, அதாவது கடல் பாசி வந்து புதுசாக இருக்கிறத எடுத்துகிட்டு வந்துக்கோங்க. கடல் பாசி எவ்வளோ எடுத்துக்கணும்? ரெண்டு கிலோ எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ரெண்டு கிலோ கடல் பாசி வச்சுக்கணும். அதுக்கடுத்து என்ன வேணும்? கடல் பாசிக்கு அடுத்து ஒரு தண்ணீர் வந்து பத்து லிட்டர் தண்ணீர் தேவைப்படுது. தண்ணீர் பத்து லிட்டர். ஓகேங்களா? கடல் பாசி ரெண்டு கிலோ எடுத்துக்கிட்டீங்க, தண்ணீர் வந்து பத்து லிட்டர் எடுத்துட்டீங்க. ஸோ இதை வந்து என்ன பண்ணணும்னா முக்கியமாக வந்து உப்பு நீரால் வந்து நன்கு கழுவணும். இப்போ கடல் பாசியில் வந்து கடல்லேருந்து எடுத்துகிட்டு வர்றோம். அதனால் மிக முக்கியமான அதில் உள்ள உப்பு மணல் அதெல்லாம் வந்து கடல் பாசியில் இருக்கும். அதை நன்றாக கழுவ வேண்டும். நல்லா கழுவிடணும். நல்லா கழுவுனாதான் அதில் உள்ள உப்புத்தன்மை, கடல் ப உப்புத்தன்மை அதெல்லாம் வந்து அதில் மாறுங்க. அதனால் கடல் பாசியை ஃபஸ்ட்டு நல்லா கழுவணும், ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. ரெண்டாவது வந்து நறுக்குதல் அல்லது அரைத்தல். ஃபஸ்ட்டு கடல் பாசி எடுத்துகிட்டு வந்துட்டோம். ரெண்டு கிலோ கடல் பாசியை நல்லா வந்து மண் உப்பு போகிற மாதிரி கழுவிட்டோம். அப்புறம் வந்து கடல் பாசியை சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கணும். அப்படி இல்லைன்னா மிக்சியில் போட்டு கூட நம்ம அரைச்சிக்கலாம். அதுக்கப்புறம் இப்போ அரைச்சாச்சா, அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா பத்து லிட்டர் ஒரு பிளாஸ்டிக் can எடுத்துக்கோங்க. அதில் வந்து இந்த ரெண்டு கிலோ கடல் பாசியை ஊற்றிட்டு மீதி பத்து லிட்ரு வந்து தண்ணீர் ஊற்றுங்க.
ஓகேங்களா? ஊற்றிட்டு இதை மூடி போட்டு மூடி வச்சுருங்க. இது வந்து எத்தனை நாளைக்கு மூடி வைக்கணும் அப்படின்னா ஒரு பத்துலேருந்து பதினைந்து நாட்கள், பத்துலேருந்து பதினைந்து நாட்கள் வந்து இதை மூடி வைக்கணும். மூடி வச்சுட்டு அப்படியே விட்டுறக்கூடாது. ஒவ்வொரு நாளுக்கும் ஒரு தடவை வந்து அதை எடுத்து வந்து தினமும் கிளறி விட வேண்டும், கிளறி விட வேண்டும். அப்போ தான் வந்து அது ஃபெர்மெண்டேஷன் நடக்கும். ஃபெர்மெண்டேஷன்னா நொதித்தல். நொதித்தல் மூலிமா வந்து அந்த கடல் பாசி எல்லாம் அந்த தண்ணியோட கலந்து அதிக வகையான பாக்டீரியா நுண்ணுயிர்கள்லாம் உருவாகும். நுண்ணுயிர்கள் உருவாகி அது வந்து செறிந்த ஒரு இயற்கை திரவமாக மாறும். இப்போ பதினஞ்சு நாளைக்கு பிறகு நம்ம அதை எடுத்து பார்த்தோம்னா கருப்பு நிறமாக இருக்கணும். கருப்பு நிறமான துர்நாற்றம் இல்லாத, அதாவது அதில் நாற்றம் எதுவும் வரக்கூடாது, துர்நாற்றம் இல்லாத திரவமாக கிடைக்கும். உங்களுக்கு கருப்பு நிறமாக கிடைக்கும், துர்நாற்றம் இல்லாமல் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இப்போ வந்து நமக்கு கடல் பாசி உரம் ரெடி ஆகிவிட்டது. ஸோ இதை வந்து கடையில் வாங்கினா லிட்டர் ஐநூறுரூவா அறநூறுவான்னு இருப்பாங்க. கிராம பக்கம் தஞ்சாவூர் பகுதியில் உள்ளவங்க, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம் பகுதியில் உள்ளவங்கலாம் கடலுக்கு போகும்போது நம்ம கடல் பாசி எடுத்துகிட்டு வந்து நம்மளே வீட்டிலேயே வந்து கடல் பாசி உரம் தயாரித்துக்கலாம். இப்போ தயாரிச்சாச்சு. இதை என்ன பண்ணுறது அப்படின்னா இலைவெளி தெளிப்பு மேலே ஸ்ப்ரே பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன். செடி வளர்ச்சிக்கு நல்லா சைனிங்க்கு ஒரு முப்பதுலேருந்து ஐம்பது மில்லி பத்து லிட்டர் டேங்குக்கு வச்சு மேலே ஸ்ப்ரே பண்ணலாம். ஸோ பத்து லிட்டருக்கு வந்து முப்பது மில்லி எடுத்து நீங்கள் நல்லா ஸ்ப்ரே பண்ணும்போது பூ நல்லா பூக்கும், காய் காய்க்கும், நல்லா வந்து செடி வந்து பசுமையாக இருந்து ஒளிச்சேர்க்கை பண்ணி அதிக அளவிலான சத்துக்களை வந்து செடி எடுத்துக்கிறதுக்கு உதவுது. இது வேர் மூலியமாகவும் நம்ம கொடுக்கலாம். வேர் மூலமாக எவ்வளோ கொடுக்கலாம்னா ரெண்டுல இருந்து ஒரு மூணு லிட்டர் இந்த கடல் பாசி கரைசலை எடுத்து அதில் ஒரு நூறு லிட்டர் தண்ணியில் எடுத்து நீங்கள் நீர் பாய்ச்சனம் செய்வீங்க இல்லையா, அந்த மாதிரி தண்ணியில் வந்து நீங்கள் கலந்து விடலாம். இது மாதிரி வந்து தண்ணி விடலாம். இல்லை நான் நாற்று நடுறேன் நெல்லுக்குன்னு வச்சுக்கோங்களேன், நாற்று நடுறீங்க அப்படின்னா ஒரு முப்பது நிமிஷம் வந்து ஒரு பத்து லிட்டரு அல்லது இருபது லிட்டரு தண்ணியில் எடுத்துக்கோங்க. தண்ணியில் எடுத்துகிட்டு அதில் வந்து ஒரு அரை லிட்ரு கடல் பாசியை சேர்த்துட்டு நம்ம அதில் முப்பது நிமிடம் வந்து நாற்ற வேர் பகுதி வந்து ஊற வைக்கணும். வேர் பகுதி வந்து அரை மணி நேரம் வந்து நீங்கள் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அதை எடுத்து நடும்போது இதில் உள்ள நுண்ணுயிர்கள் எல்லாமே வேர் மூலியமாக பயிரும் சக்தி பரவி நீங்கள் மெயின் ஃபீல்டில் நடும்போது நல்லா கிளைகள் ஓடி வந்து நல்லா குருத்து வந்து தூரம் அதிக அளவிலான வெடிக்கிறதுக்கு வந்து வழிவகை செய்யும். அதனால் அன்பான விவசாய பெருமக்களே, இந்த கடல் பாசி உரம்னா என்னன்னு பார்த்துட்டோம். கடல் பாசி உரத்தில் என்னென்ன சத்துக்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தோம். கடல் பாசி உரத்தை நம்ம பயிருக்கு கொடுக்கறதுனால என்ன நன்மைகள் அப்படின்னு பார்த்தோம். எவ்வளவு கொடுக்கணும்னு பார்த்தோம். எப்படி தயாரிக்க வேண்டும் என்று பார்த்தோம். இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட்ல போடுங்க. மேலும் வந்து இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் இதை ஷேர் பண்ணி விடுங்க. இந்த நடைமுறைகளை கையாண்டு நம்ம சிறந்த மகசூல், தரமான மகசூல் எடுக்கலாம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.